வணக்கம். தமிழ்வினின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வீட்டு உரிமை வழங்கும் நிகழ்வு விளம்பரமே. கொழும்பில் இன்று ஆரம்பமாகும் உலக சுகாதார அமைப்பின் பிராந்திய மாநாடு. நாடகமாடும் அநுர அரசு யாழில் விடுவிக்கப்பட்ட காணிகளை அபகரிக்க முயற்சி. நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை. 2 நாட்களுக்கு காய்ச்சல் நீடித்தால் உடனடியாக வைத்தியசாலை செல்லவும் வைத்திய நிபுணர் அறிவுறுத்தல். கடலோர மார்க்கமூடான ரயில் சேவை பாதிப்பு. மரண வீட்டுக்கு சென்ற முச்சக்கர வண்டி வீதியை விட்டு விலகி விபத்து. பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் மீது கடுமையான குற்றச்சாட்டு. தொடர்பான விரிவான செய்திகள். பண்டாரவளை நேற்று இடம்பெற்ற மலையக சமூகத்துக்கு வீட்டு உரிமைகளை வழங்கும் நிகழ்வு காகித தாள்களை கையளிப்பதை உள்ளடக்கிய ஒரு விளம்பர நிகழ்வு மாத்திரமே என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளார். தனது பேஸ்புக் பதிவொன்று இட்டு அவர் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். நேற்று வழங்கப்படும் இந்த ஆவணமானது வழக்கமாக பயனாளர்களுக்கு அஞ்சல் மூலம் அனுப்பப்படும். மேலும் வீடுகள் ஒப்படைக்கப்படும் போது இந்த நிகழ்வு நடாத்தப்படும். இந்நிகழ்வானது 2000 வீடுகளை கையளிப்பது அல்ல, ஆனால் 2000 காகிதத்தாள் கையளிப்பதை உள்ளடக்கிய ஒரு விளம்பர நிகழ்வு மாத்திரமே. இந்த காகித ஆவணம் வழங்கும் நிகழ்வுக்கு எந்த தேவைப்பாடுகளும் இல்லை. கடந்த ஒரு வருடமாக மலையகத்தில் அல்லது மலையக சமூகத்திற்காக எந்த ஒரு வேலையும் செய்யப்படவில்லை என்ற உண்மையிலிருந்து பொதுமக்களை திசை திருப்புவதற்கான இந்த ஒரு தந்திரோபாயம் மட்டுமே. குறிப்பாக வேதன அதிகரிப்பு இல்லை, வீடுகள் கட்டப்படவில்லை, அபிவிருத்திகள் ஏதும் இடம்பெறவில்லை என அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் தென் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளை கொண்ட பிராந்தியத்தின் 78வது மாநாடு இன்று முதல் 15ஆம் தேதி வரை கொழும்பில் நடைபெறவுள்ளது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த 78வது மாநாட்டை இலங்கை நடத்துகின்றது. உலக சுகாதார அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி டெட்ரோஸ் ஆதோனம் கெப்ரேயஸ், உலக சுகாதார அமைப்பின் தென்கிழக்கு ஆசிய பிராந்திய பொறுப்பதிகாரி ஆகியோரும் 8 நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுகாதார அமைச்சர்கள், 2 நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தூதுவர்கள் மற்றும் உலக சுகாதார அமைப்பின் புற வல்லுநர்கள் இந்த அமர்வில் பங்கேற்க உள்ளனர். இதில் அவர்கள் எதிர்வரும் ஆண்டுகளுக்கான பிராந்திய சுகாதார நிகழ்ச்சி நிரலை உருவாக்குவார்கள். வலுவான முதன்மை சுகாதார சேவைகள் மூலம் ஆரோக்கியமான முதுமையை அடைவது மற்றும் புகையிலை இல்லாத சூழலுக்கு எதிரான போராட்டம் ஆகியவை 78வது பிராந்திய குழு அமர்வில் சுகாதார தலைவர் கலந்துரையாடும் பிரதான அம்சங்களாகும். தென் மற்றும் தென்கிழக்கு ஆசிய பிராந்திய சுகாதார அவசர நிதியத்தின் இருப்பு விரிவாக்கம் மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்தல் பற்றி உறுப்பு நாட்டின் சுகாதார அமைச்சர்கள் மற்றும் சிரேஷ்ட அதிகாரிகள் இதில் விரிவாக கலந்துரையாடி எதிர்கால முடிவுகளை எட்டுவார்கள்.
இந்த பிராந்திய மாநாட்டில் முக்கிய சுகாதார பிரச்சினைகள் தொடர்பான தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கும் முந்தைய ஆண்டுகளின் தீர்மானங்களின் முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதற்கும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அனைத்து மக்களின் சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்தல், வழங்குதல் மற்றும் பாதுகாத்தல் மற்றும் சுகாதார தொடர்பான நிலையான வளர்ச்சி இலக்குகளை மீண்டும் வழமைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை புதுப்பித்தல் ஆகியவை இதன் நோக்கங்களாகும். அரசாங்கத்தால் யாழ் வலிகாம வடக்கு தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் நகுலேஸ்வர கிராம அலுவலர்கள் பகுதியில் மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் முயற்சி எடுக்கப்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் கடற்படைக்கு ட்ரேடர் அமைக்கும் நோக்குடன் 2 ஏக்கர் காணியை சுவீகரிப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. வலிகாமம் வடக்கு பகுதியில் அண்ணளவாக 300 ஏக்கர் நிலப்பரப்பு இன்னமும் கடற்படையின் கட்டுப்பாட்டின் கீழே அமைந்துள்ளது. இவ்வாறு இருக்கையில் இந்த பகுதிகளுக்கு மேலதிகமாகவே தற்போதைய சுவீகரிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதற்கான பகிரங்க அறிவித்தல் தெல்லிப்பளை பிரதேச செயலாளரால் விடுக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு காணிகளை விடுவிப்பதாக அனுர அரசு மீண்டும் மீண்டும் கூறுகின்ற போதிலும் வாக்குறுதிக்கு அமைய எந்தவொரு விடுவிப்பு நடவடிக்கைகளும் இதுவரை இடம்பெறவில்லை. விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் காணிகள் பலவற்றிலிருந்து இன்னமும் கடற்படை வெளியேறாத நிலையில் காணப்படுகின்றன. தற்பொழுது கடற்படை டிரேடர் அமைக்கும் நோக்குடன் மேலும் 2 ஏக்கர் காணியை சுவீகரிப்பதற்கு அரசு திட்டமிட்டுள்ளமை பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார் மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். அத்துடன் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளை மூடுபனியுடனான வானிலை நிலவும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையில் தற்பொழுது நிலவும் காலநிலை காரணமாக டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் மீண்டும் வேகமாக பரவ தொடங்கியுள்ளதால் பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு டெங்கு ஒழிப்பு திட்டத்தின் சமூக வைத்திய நிபுணர் டாக்டர் பிரசீலா சமரவீர தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் தங்கள் சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதாரம் குறித்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என டாக்டர் பிரசீலா சமரவீர வலியுறுத்தியுள்ளார். காய்ச்சல் 2 நாட்களுக்கு மேல் நீடித்தால் வைத்தியரிடம் சிகிச்சை பெற தாமதிக்க வேண்டாம் என கூறியுள்ளார். மேலும் விலங்குகளுக்கு தண்ணீர் வழங்க பயன்படுத்தப்படும் பாத்திரங்களில் உள்ள தண்ணீரை அகற்றி தினமும் புதிய தண்ணீரை பாத்திரங்களில் சேர்த்தாலும் டெங்கு முட்டை அழியாது. அந்த பாத்திரங்களின் மேற்பரப்பில் டெங்கு முட்டைகள் இருப்பதால் டெங்கு நுளம்புகள் எளிதில் இனப்பெருக்கம் செய்ய முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமீபத்திய சோதனைகளில் விலங்குகளுக்கு தண்ணீர் வழங்க பயன்படுத்தப்படும் பாத்திரங்கள் மற்றும் சுற்றுச்சூழலில் முறையற்ற முறையில் வைக்கப்படும் பாத்திரங்கள் நுளம்புகளின் இனப்பெருக்கம் செய்யும் இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன.
டெங்கு கட்டுப்பாட்டு திட்டம் இந்த ஆண்டு வரை 39,826 டெங்கு நோய் தொடர்பான வழக்குகளை பதிவு செய்துள்ளதுடன் இதில் 21 இறப்புகள் அடங்கும் என தெரிவித்துள்ளார்.
கடலோர மார்க்கமூடான ரயில் சேவைகள் தாமதமாகியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பேருவளை மாகல்கந்த பகுதியில் ரயில் தண்டவாளத்தில் மண்மேடு சரிந்து விழுந்ததால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் விளைவாக ரயில் ஒன்றின் முன்பகுதியும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறெனினும் பாதிக்கப்பட்ட ரயில் சேவையை வழமைக்கு கொண்டு வரும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ரத்னபுரி காவத்தை பகுதியில் இருந்து தலவாக்கலை பகுதிக்கு சென்ற முச்சக்கர வண்டியொன்று ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான வீதியின் நோர்வுட் பகுதியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியதாக நோர்வுட் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவமானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. ஹட்டன் பகுதியில் இருந்து வந்த பேருந்துக்கு இடம் வழங்க முற்பட்ட போதே குறித்த முச்சக்கர வண்டி கவிழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ரத்தினபுரி காவத்தை பகுதியில் இருந்து தலவாக்கலை பகுதியில் உள்ள மரண வீடு ஒன்றுக்கு சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டி சுமார் 50 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து உள்ளாகியதில் ஒருவர் காயத்துக்கு உள்ளாகி டிகோயா கிளங்கான் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நோர்வுட் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பருத்தித்துறை முனை கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினர் நேற்று இரவு அவசர ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை மேற்கொண்டனர். இதன்போது முனை கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினர் பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் வின்சென்டி போல் டக்ளஸ் மீது மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர்.
கடற்கரையோரங்களில் தூர்வாரும் நடவடிக்கையினை மேற்கொண்டு வெளியேற்றப்பட்ட மண்ணை தனது தனிப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் நிரப்பும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். தனது சொந்த தேவைக்காக பயன்படுத்தும் வாகன தரிப்பிடத்தை அமைப்பதற்கும் தனது உறவினர்களின் வாழிடங்களில் உள்ள தாழ்நிலங்களை நிரப்புவதற்கும் இதனை அவர் பயன்படுத்தியிருக்கின்றார். இதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் தலைவர் ஆண்டனி எட்வர்ட் ஹைரஸ் கருத்து தெரிவிக்கையில், இந்திய மீனவர்களின் வருகை மிகவும் மோசமாக காணப்படுகின்றது. வெளிச்சம் பாய்ச்சி எமது பகுதிகளிலேயே சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களை கைது செய்ய வேண்டும். கைப்பற்றப்பட்ட படகுகளை எமது கடற்பகுதியில் மூழ்கடித்து மீன்வளத்தை பெருக்க வேண்டும். இந்திய மீனவ படகுகளை திருப்பி ஒப்படைக்கக்கூடாது எனவும் இதை விடுத்து இந்தியாவில் எமது பகுதிக்குள் மீன்பிடியில் ஈடுபடுவதை நிறுத்த வேண்டும். அதை விடுத்து நீங்கள் போராட்டம் நடத்துவதில் எந்த பயனுமில்லை என அவர் தெரிவித்திருக்கின்றார்.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வீட்டு உரிமை வழங்கும் நிகழ்வு விளம்பரமே. கொழும்பில் இன்று ஆரம்பமாகும் உலக சுகாதார அமைப்பின் பிராந்திய மாநாடு. நாடகமாடும் அநுர அரசு யாழில் விடுவிக்கப்பட்ட காணிகளை அபகரிக்க முயற்சி. நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை. 2 நாட்களுக்கு காய்ச்சல் நீடித்தால் உடனடியாக வைத்தியசாலை செல்லவும் வைத்திய நிபுணர் அறிவுறுத்தல். கடலோர மார்க்கமூடான ரயில் சேவை பாதிப்பு. மரண வீட்டுக்கு சென்ற முச்சக்கர வண்டி வீதியை விட்டு விலகி விபத்து. பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் வின்சென்டி போல் டக்ளஸ் மீது கடுமையான குற்றச்சாட்டு.
இத்துடன் தமிழ்வினின் பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.